ஒழுங்கா காட்ட முடியாது.
இப்போ கையில் ஒரு வீல் வச்சிருக்க பாருங்க, இதுதான் கொட்டை கிழிச்ச வீல். இது உயிரோட இருக்கு. இப்போ நம்ம வந்து கலர் மீன் தான் பிடிக்க போறோம். இது வந்து கையால பிடிச்சாங்க அந்த மீனை வந்து உள்ள விட்டுரும். இது வந்து இது வந்து தடை செய்யப்பட்ட மீன். இதை வந்து நாங்கள் பிடிக்க கூடாது. போயா போயிட்டுங்க பிடிச்சிக்கலாம்.
பிடிக்கணும்.
இப்போ கலர் மீன் பிடிக்கிறதுக்காண்டி வலையை கொண்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். தன்மூச்சில் தான் போய்கிட்டு இருக்கோம். தன்மூச்சில் மூச்சில் வந்து ரொம்ப மூச்சு நிற்க மாட்டேங்கிங்க. கண்ணாடி வேற கொஞ்சம் புது கண்ணாடியா இருக்கா? கண்ணாடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்ணாடி எனக்கு எப்படி சூப்பராக இருக்கா? பண்ண போட்டிருக்காங்க பாருங்க ஒரு கண்ணாடி. இந்த கண்ணாடி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. நீ போட்டு கண்ணாடி எவ்வளோ?
நானூறுரூவா.
நானூறுரூவா. தன்மூச்சு கண்ணாடி அது என்ன? இது வந்து ஃபுல்லாக ஸ்கூபா டைவிங்குள்ள கண்ணாடி. நான் போட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அப்பா பிடிச்சிலா மீனை பிடிச்சிட்டாங்கங்க.
ஒழுங்கா காட்ட முடியாது.
பார்க்க மீன் கலர்ஃபுல்லாக இருக்குங்க. போட்டை பிடிச்சிக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். மூணு பேர் போய்கிட்டு இருக்கோங்க. உண்மையா இருக்கு. எனக்கு வந்துச்சு. இப்போ எல்லாரும் இப்போ வேற இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோங்க.
கண்ணாடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கண்ணாடி செமையா இருக்கு. லைட்டாக கூட தண்ணி இறங்க மாட்டேங்கி. இந்த மாதிரி உங்களுக்கு கண்ணாடி தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்க. நம்ம வீட்டுக்கே கொரியர் பண்ணி விட்டுலாங்க. டிடிடிசியில் தான் பண்ணி விடுவோம். வீட்டுக்கே வந்துடுவோம் கொரியர் வந்து. அடுத்து வேற கண்ணாடி போட்டிருக்கேன். இது வந்து சைடு பார்வை ஃபுல்லாக தெரியும். உள்ள முங்கே நான் உங்களுக்கு காட்டிட்டு சாம்பிள் சொல்லிடுறாங்க எப்படி இருக்குது. பயங்கரமாக இருக்குங்க இந்த கண்ணாடியுமே.
இது நல்லா இருக்குல்ல?
ஆ, இது சூப்பராக இருக்கு.
அது ரொம்ப ஒட்டினாப்புல இருக்கு வைய வாரு கட்டையா இருக்கு.
இந்த கண்ணாடி எப்படின்னா சைடு பார்வைலாம் நல்லா தெரியுதுங்க. இந்த சைடும் பார்க்க சூப்பராக இருக்கு, இந்த சைடு பார்க்குறதுக்கும் சூப்பராக தெரியுது. இந்த கண்ணாடி வேணும்னாலும் உங்களுக்கு சொல்லுங்கங்க. அந்த கண்ணாடி பயங்கரமாக இருந்துச்சு. அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அது வேற லெவலில் ஃபேன்சியாகவும் லுக்காக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம பிடிச்ச மீனை பிடிச்சிட்டோங்க. இப்போ நான் போட்டிருக்க கண்ணாடியுமே பயங்கரமாக இருக்குங்க. சைடு பார்வை எல்லாமே நல்லா கிளியராக இருக்குது. அதே மாதிரி எல்லா பக்கமும் கலர் கலர் மீனாகவும் உள்ளே வந்து வட்ட வட்ட பாறைகளாகவும் அழகாகவும் இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. அதுல இருந்து கொஞ்சம் கலர் மீன்கள் பிடிச்சி இதில் போட்டிருக்கோம் பாருங்க. எப்படி இருக்கு மீன்? இந்த மீன் உங்களுக்கு வேணும் தேவைப்படுது அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி பேருமே வந்து விண்டு ஃபிஷர்மேன் தான். அதில் வந்து கண்டினியூஸாக மீன்கள் வீடியோ போட்டுட்டு வரேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியா.
கருப்பனையில கருப்பனை
ஒரு கலர் மீன் கிடக்கு பாரு. உள்ள விட்டுரு கலர் மீன். ஓடு உள்ள ஓடு. ஓடுதா உள்ள ஓடுதா? ஓடுதாங்க.
இறங்கி நான் பாரு வாரம் வாரம்.
இப்போ தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள நம்ம பாஞ்சிட்டோம். உள்ள நம்ம காட்டுறோம் பாருங்க மீன்களை, மீனையும் பாறையுமா காட்டுறேன். தண்ணிக்குள்ள நம்ம பாஞ்சிட்டோம். இப்போ மீனையும் பாறையும் காட்டுறேன். பாம்புலாம் உள்ள இருக்குங்க. இப்போ உள்ள பார்த்தீங்களா, அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பவளப்பாறை, மோரல்ஸ் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, கோரல்ஸ், அதுதாங்க அது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பண்ணி அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. உள்ளக்கவே ஃபுல்லாமே மோரல்ஸாக இருக்குது. அதே மாதிரி கலர் கலர் மீன்கள்லாம் நிறைய இருக்குங்க. கண்ணாடி சூப்பராக இருக்குது. சுற்று நாலு பக்கமும் சைடு வர செமையாக தெரியுதுங்க மணிக்கு.